Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய தினம் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் தொடர் நிகழ்வாக தசமகா வித்தையில் நாம் திரிபுர சுந்தரி வித்தை குறித்தும் புவனேஸ்வரி வித்தை குறித்தும் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வருவது திரிபுர சுந்தரி வித்யை. ஸ்ரீ வித்யை என்று புகழ்வாய்ந்த வித்யை சுந்தரி வித்யையே ஆகும். இந்த வித்யை தசமகா வித்யைகளில் மூன்றாவது பரம்பொருளின் இச்சா சக்தி, அதாவது ஆசைக்குரிய சக்தியாகும். உபநிடதங்களில் பிரக்ஞானம் என்ற அறிவை சக்தியாகவும் அந்த பதமே பரம்பொருளை இலக்காகவும் குறிக்கும். இந்த தேவியின் அத்தியாத்ம ஸ்வரூபம் நம் நெற்றியின் புருவ மத்தியில் உள்ளது. இதை ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 593வது நாமம் பாலஸ்தாயை நமக என்பதாகவும் இந்திரதனு பிரபாயை என்பதாகவும் 593 மற்றும் 594ஆம் நாமங்களில் கூறப்படுகிறது. இந்த தேவியின் இரண்டாவது இடம் ஆக்ஞா சக்கரத்தை தொடர்ந்து விசுக்தி சக்கரம் அல்லது சங்கனி நாடி என்பதாகும். இதையும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் சிரஸ்திதா சந்திரநிபா என்று 591ஆம் நாமத்திலும் 592வது நாமத்திலும் கூறுகிறார்கள். மூன்றாவதாக நம் ஹிருதயத்தில் இடத்தை கொண்டவள் ஹிருதயஸ்தா ரவி பிரக்யா என்று முறையே ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 595 மற்றும் 596வது நாமங்கள் கூறுகின்றன. ஒரு உயிரின் மூன்று நிலைகளும் அந்நிலைகளுக்கு அப்பாற்பட்ட துரியம் எனப்படும் நிலையும் திரிபுர சுந்தரியின் நிலை. இந்த தேவி சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், அக்னி மண்டலம் என்ற மூன்று இடங்களில் நம் சரீரத்தில் அத்தகைய ஒளிகளுடன் விளங்கும் காரணத்தினால் திரிபுர சுந்தரி என பெயர் பெற்றாள். அவளின் ஒளியால் தான் சூரியன், சந்திரன், நெருப்பு, மின்னல் முதலிய ஜட ஒளிகள் ஒளிர்கின்றன. இந்த தேவியின் ஸ்வரூபமான ஞானமே பரம்பொருளின் ஸ்வரூப லட்சணமாக சத்தியம், ஞானம், அனந்தம், பிரம்ம என்று தைத்திரிய உபநிடதம் கூறுகிறது. விஞ்ஞானம் ஆனந்தம் பிரம்ம என்று பிருகதாரண்ய உபநிடதம் கூறுகிறது. அம்பாளுடைய ஸ்தூலமான உருவத்தின் வர்ணனையை தியான ஸ்லோகத்தில் நாம் காணலாம். இவை இல்லாமல் 15 எழுத்துக்கள் கொண்ட மந்திரம் சூக்ஷ்ம ரூபமாகும்.
அந்நிலையை சூக்ஷ்மமான பராரூபம் என்று நினைப்பார்கள். காமகலா பீஜம் மற்றொரு வடிவமாகும். இதையே நான்காம் எழுத்து என்றும் ரகசியமாக குறிப்பிடுவார்கள். இந்த வித்தையாகப்பட்டது அகம் என்ற ஒலியினால் சொல்லப்படுகிறது. அ என்னும் முதல் எழுத்து, ஹ என்னும் கடைசி எழுத்து, இவைகளை சேர்ப்பதால் அம்பாளின் மந்திரமாகும். அப்பதத்திற்கு பொருள் நான் என்பதாகும். இதையே அகம் பிரம்மாஸ்மி என்று பிருகதாரண்ய உபநிடதம் மகா வாக்கியமாக கூறுகிறது. திரிபுர சுந்தரிக்கே மாத்ருகா வர்ணரூபிணி என்று லலிதா சகஸ்ரநாமத்தில் 577வது நாமம் கூறுகிறது. இதற்கு பொருள் எழுத்தின் வடிவம் உடையவள் என்பதை நாம் கண்டோம். உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் எந்த மொழியினாலும் எவ்விஷயத்தை கூறினாலும் அது தாயின் திருநாமமாகவே ஆகிவிடுகிறது. இந்த தேவியின் தியானத்தை குறித்து சிந்திப்போம். அம்பாள் உதிக்கின்ற கதிரவன் போல் 1000 மடங்கு ஒளியுடன் கூடியவள். 3 கண்கள், 4 கரங்கள், பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈசானன் என்கிற 4 கால்களில் ஆன கட்டிலின் மேல் சதாசிவன் என்ற பலகை உள்ளது. அந்த பலகையின் மேல் அம்பிகை அமர்ந்திருக்கிறாள். தன் கரங்களில் பாசம், அங்குஷம் என்ற ஆயுதங்களும் மற்ற 2 கைகளால் கமலம், கைரவம், சிவந்த கல்காரம், சிவந்த இந்தீவரம், சககாரம் என்ற புஷ்பங்களை தரித்திருக்கிறாள். இந்த 5 புஷ்பங்கள் 5 தன்மாத்திரைகளை குறிக்கும். இவைகளில் பாசம் இச்சாசக்தி, அங்குஷம் ஞானசக்தி, வில் அம்புகள் கிரியாசக்தியாகும். அம்பாளின் மந்திரத்தில் 3 கூடங்கள் உள்ளன. அவைகள் முறையே வாக்பவ கூட்டம், காமராஜ கூடம், சக்தி கூட்டம் என்பனவாம். இந்த வித்யை பல்வேறு மந்திரங்களில் ரிஷிகளால் ஆராதிக்கப்பட்டுள்ளது. அவைகளில் மனு, சந்திரன், குபேரன், லோபாமுத்ரை, மன்மதன், அகஸ்தியர், நந்தி, சூரியன், விஷ்ணு, ஸ்கந்தர், சிவன், தூர்வாசர் என்கிற 12 பேர்கள் முக்கியமானவர்கள். இவைகளில் அகஸ்தியரால் உபாசிக்கப்பட்ட காதி வித்யையும் அவர் மனைவி லோபாமுத்ரையினால் உபாசிக்கப்பட்ட ஹாதி வித்தையும் மிக பிரசித்தி பெற்றவை. ஸ்ரீ வித்யைகளில் காதி வித்யை உயர்ந்ததென்று பிரம்மாண்ட புராணம் கூறுகிறது. அம்பாளின் இருப்பிடம் ஸ்ரீ சக்கரம். இதில் 9 சக்கரங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு சக்கரத்திற்கும் ஒவ்வொரு ஆவரணம் என்று பெயர். அதன் மையத்தில் பிந்து வடிவமாக இருக்கும் இடத்தில் அம்பிகை படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அனுகிரகித்தல் என்று 5 ஆற்றல்களுக்கு காரணமாக இருந்து கொண்டு காமேஸ்வரரை விட்டு பிரியாமல் தோன்றுகிறாள். இந்த அம்பிகையை சகசிராரத்தில் விளங்கும் 1000 இதழ் தாமரையில் தியானம் செய்ய வேண்டும். தியானத்தின் முதிர்ச்சியால் அங்கு அமிர்தம் பெருக ஆரம்பித்து உடல் முழுவதும் வியாபித்து நிகரற்ற பெரும் மகிழ்ச்சியை நாம் அனுபவிக்க கூடும். இந்த தேவியின் உபாசனத்தினால் சாதகன் வாக்வன்மை, தெளிவான சாஸ்திர ஞானம், குபேரன் போன்ற செல்வம், உலகத்தில் எதையும் வெல்லக்கூடிய சக்தி, நிறைவாக முக்தி என்னும் வீடு பேற்றையும் அடையலாம். தொடர்வது தசமகா வித்தையில் புவனேஸ்வரி வித்யையாகும். தசமகா வித்யைகளில் புவனேஸ்வரி வித்யை நான்காவதாகும். புவனேஸ்வரி தேவி அவ்யாக்கிருத ஆகாசம் என்று வேதாந்தங்களில் குறிக்கும் தத்துவமாகும். அதாவது பிரகாசம் என்பது பொருளாக உள்ளது. பரம்பொருள் உலகத்தை படைக்க நினைக்கும் பொழுது முதலில் ஆகாயமாக காட்சியளிக்கிறது. இந்த நிலையே புவனேஸ்வரி ஆகும். பரம்பொருள் கூட்டஸ்தமாம். கூட்டஸ்தம் என்றால் மாறுதல் அற்றது என்று பொருள். உலகத்தை படைத்தல் என்னும் செயலை செய்யும் பொழுது எப்படி அதில் மாறுபாடு இல்லாமல் இருக்கும்? ஒவ்வொரு செயலும் தான் இருக்கும் இடத்தில் மாறுதலை உண்டு பண்ணியே தீரும். இந்த வினோதத்தை பரம்பொருள் தன்னிடத்தில் இருக்கும் மாயையினால் செய்கிறார். இந்த மாயா சக்தியை விஷ்ணு மாயா, யோகமாயா என்று கூறுவார்கள். தந்திர சாஸ்திரத்தில் இத்தத்துவம் புவனேஸ்வரி என்று அழைக்கப்படுகிறது. இந்த புவனேஸ்வரி தேவி பரம்பொருளின் ஞான சக்தியை காட்டுகிறாள். திரிபுர சுந்தரி இச்சா சக்தியையும் பைரவி கிரியா சக்திகளையும் காட்டினார்கள். நமக்கு தோன்றும் உலகங்களெல்லாம் இந்த ஆகாயத்தில் கோர்க்கப்பட்டுள்ளன என்று வேதாந்தங்கள் கூறுகின்றன. இந்த ஆகாயம் புவனேஸ்வரி ஆனபடியால் தேவியின் பெயர் ஏற்றதாக உள்ளது. புவனம் என்றால் உலகம். அதற்கு ஈஸ்வரி நியமிப்பவள் என்று பொருளாகும். தன்னால் படைக்கப்பட்ட உலகங்களில் தானே நிறைந்து அவைகளை காப்பாற்றுகிறாள். அதனால் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 935வது நாமத்தில் அவளை ஜெகத்தாத்ரி என்றும் 759வது நாமத்தில் அவளை விஸ்வதாரிணி என்றும் கூறுகிறார்கள். புவனேஸ்வரி ஆகாச தத்துவத்தையும் காளி கால தத்துவத்தையும் குறிக்கின்றனர். புவனேஸ்வரி ஆகாச தத்துவம், அதில் தோன்றும் சப்த தன்மாத்திரையே காளியாகும். ஆகையால் காளி தேவியின் வீர தாண்டவத்திற்கு புவனேஸ்வரி மேடையாக இருக்கிறாள். இந்த புவனேஸ்வரியே நம் சரீரத்தில் இதயத்தில் இருக்கும் தகராகாசமாக விளங்குகிறாள். இந்த புவனேஸ்வரியை வேதங்கள் அதிதி என்றும் கஷ்யப முனிவரின் துணைவி என்றும் குறிக்கின்றன. கஷ்யப்பர் என்றால் பார்க்கிறவர் என்று பொருள். நாம் பொருள்களை ஆகாயத்தில் இருப்பதாகத்தானே பார்க்க வேண்டும். இந்த தத்துவத்தை தான் கதையாக கூறுகிறது வேதம். புவனேஸ்வரி உதிக்கும் கதிரவன் ஒளியை உடையவள். நெற்றியில் சந்திர பிறையுடன் மூன்று கண்களுடன் புன்சிரிப்புடன் கூடி உயர்ந்த மார்புடன் பிரகாசிப்பவள். தன் நான்கு கரங்களில் வரதம் அபயம் என்கின்ற முத்திரைகளையும் பாசம் அங்குசம் என்ற ஆயுதங்களையும் கொண்டவள். தேவி பாகவதத்தில் 12ஆம் அத்தியாயத்தில் புவனேஸ்வரி விவரணம் விளக்கமாக தரப்பட்டுள்ளது. புவனேஸ்வரி பாரிஜாத்தம் என்கிற நூல் புவனேஸ்வரி உபநிடதத்தை கூறுவது நாம் கவனிக்கத்தக்க ஒன்றாகும். புவனேஸ்வரியின் பீஜம் ஹ்ரீம் எனப்படும். இதற்கே லஜ்ஜா பீஜம் என்றும் பெயர். திரிபுர சுந்தரியின் பஞ்சதசி மந்திரத்தின் ஒவ்வொரு கூடத்திலும் கடைசியில் இந்த பீஜம் கோர்க்கப்பட்டிருப்பதை நாம் அறியலாம். புவனேஸ்வரியின் உபாசனத்தினால் உலகங்களை ஜெயிக்கும் ஆற்றலை சாதகன் அடைகிறான். அளவில்லா செல்வமும் வாழ்க்கை வளமும் பதவி உயர்வும் நிச்சயமாக பெறுவான். உலகங்களெல்லாம் தன் ஆத்மாவே என்ற சர்வ ஆத்ம பாவமாகிய எங்கும் நானே இருக்கிறேன் என்ற நிச்சயத்தையும் பெறுகிறான். நாளைய நிகழ்வில் திரிபுர பைரவி வித்யை குறித்தும் சின்னமஸ்தா வித்யை குறித்தும் சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் தொடர் நிகழ்வாக தசமகா வித்யைகளில் திரிபுர சுந்தரி வித்யை குறித்தும் புவனேஸ்வரி வித்யை குறித்தும் உள்ள செய்திகளை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.